Thalaivar Rajinikanth அவர்களுடைய நீண்டகால நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான anupamkher இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடன் அவர் செல்ஃபி எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரை பற்றி அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, பதிலுக்கு தலைவரும் அவரை பற்றி ஒரு சூப்பரான விஷயம் சொல்கிறாரு. அந்த வீடியோ தான் இப்போ இணையதளத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் அம்பானி அவர்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு போயிருந்தாங்க. அங்கே நிறைய செலிப்ரிட்டிஸ் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. குறிப்பாக ஷாருக் கான், தீபிகா படுகோனே, சச்சின், அமிதாப் இப்படி எல்லாருமே தலைவரை சந்திச்சிருந்தாங்க. அனுபம் கரும் தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அவங்க கூட புகைப்படமும் எடுத்திருக்காங்க, அதாவது செல்ஃபி வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவில் என்னுடைய best friend one and only Rajinikanth அப்படின்னு anupamkher சொல்கிறாரு. அதுக்கு உடனடியாக தலைவர் என்ன ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா, ஒன் அண்ட் ஒன்லி அனுபம் அப்படின்னு தலைவர் அவரை தட்டி கொடுத்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய நட்பை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது.
Bestest, my friend, the one and only Rajinikanth.
One and only.
<laughs>